ECS அப்படின்னா எலக்ட்ரானிக் கிளியரன்ஸ் சர்வீஸ் அப்படிங்கிறது தான் வந்து ECSோட ஃபுல் ஃபார்ம். ஆக்சுவலாக ECS அப்படின்னா நம்மளுடைய பண பரிவர்த்தனை இருக்கு இல்லையா, அந்த பண பரிவர்த்தனைக்காக பயன்படுத்தக்கூடியது தான் இந்த ECS. இது வந்து ரொம்ப சீப்பஸ்ட்டாகவும் சேஃபஸ்ட்டாகவும் இருக்கக்கூடிய ஒரு எளிய முறை தான் இந்த ECS. இதில் வந்து ஒரு ரெண்டு டைப் இருக்குது. என்ன அப்படின்னா வந்து ஒன்று ECS debit அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று ECS credit அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து இந்த ECSல ரெண்டு டைப் இருக்குது. செக்கு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம செக்கு வந்து எக்ஸாம்பிள் ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு பணமாக கொடுக்கறதுக்கு நம்ம வந்து ஒரு 1000 ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம வந்து செக்கை போட்டு கொடுத்துருவோம். அந்த செக்குக்கு ஒரு வேலிடிட்டி இருக்குது, 3 மாதம் அப்படிங்கிறது ஒரு வேலிடிட்டி. ஸோ அதை கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து அவங்களுடைய பேங்க்கில் போய் கலெக்ஷன் போட்டுக்கலாம், அல்லது வந்து எந்த பேங்க்கோடைய செக் நம்ம கொடுத்துருக்கோமோ அந்த பேங்க்கில் போய் அவங்க வந்து கையில் பணமாக வாங்கிக்கலாம். இது வந்து செக் அந்த டைப்பு. அதே மாதிரி தான் ECS அப்படிங்கிற இந்த மெத்தடும். ECS டெபிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பணம் கொடுக்கணும். ஒரு கம்பெனியிலேருந்து நீங்கள் ஏதாவது ஒரு லோன் வாங்கியிருக்கீங்க அல்லது ஏதாவது ஒரு பைக் வாங்கியிருக்கீங்க, கார் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் பணம் செலுத்த வேண்டியது இருக்கும். அதை வந்து நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் நம்ம கையில் போய் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து நமக்கு காலங்கள் லேட் ஆகும். ஸோ நம்ம வந்து ஒரு ஒரு தடவைக்கும் அவங்கள்ட்ட போய் நம்ம வந்து போய் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு டைம் பேங்க்குக்கு போய் நம்ம அலையிற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் தடுக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளான மெத்தடை கொண்டாந்தது தான் இந்த ECS. நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்துக்கு நம்ம வந்து பணம் கட்ட வேண்டியது இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே நம்ம செலுத்துகிறோம் அப்படிங்கிறது மெத்தேடு தான் வந்து இந்த ECS debit method. அதை நம்மளுடைய பேங்க்கில் வந்து ப்ரெசென்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளுடைய வங்கி கணக்கில் நம்மளுடைய பணத்தை செலுத்திட்டோம் அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக அந்த ECS மெத்தடை வந்து டெபிட் பண்ணிக்குவாங்க. ரொம்ப சிம்பிளாக நம்மள்ட்ட நம்ம வாங்கியிருக்கக்கூடிய கடனை நம்மள்ட்ட இருந்து வசூலிப்பதற்காக தான் அந்த முறையை வந்து பயன்படுத்துகிறாங்க. EMI. So நம்ம ஒரு பைக் வாங்கியிருப்போம், கார் வாங்கியிருப்போம், இல்லை ஏதாவது ப்ராடக்ட் வாங்கியிருப்போம். இதுக்கெல்லாம் வந்து இந்த ECS மெத்தடை பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி காப்பீட்டு தொகை, இன்சூரன்ஸ் இருக்கு இல்லையா, மாதம் மாதம் நம்ம இன்சூரன்ஸ் கட்டுவோம், ஆட்டோமேட்டிக்காக டெபிட் பண்ணுவாங்க. அது இல்லாமல் லேண்ட்லைன் பில்லாக இருக்கட்டும், வாட்டர் பில்லாக இருக்கட்டும், இன்சூரன்ஸ் ப்ரீமியம், ஸோ எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து ECS debit மெத்தடை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளுடைய அக்கௌண்ட்லேருந்து பணத்தை அவங்க எடுத்துக்குவாங்க. இது பார்த்தோம்னா பெரும்பாலும் வந்து நிதி நிறுவனம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ பேங்க் செக்டர்ஸ், பேங்க் செக்டரோ நான் பேங்கிங் செக்டரோ எதுவாக இருந்தாலும் வந்து அவங்க தான் அதிகமாக அந்த ECSஐ வந்து யூஸ் பண்ணுவாங்க. நம்மளுடைய தவணை தொகையை வந்து நம்மளுடைய வங்கி கணக்கில் செலுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்லேருந்து இந்த ECS முறையின் மூலமாக அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய பணத்தை வந்து ஆட்டோமேட்டிக்காக டெபிட் பண்ணிக்குவாங்க. ஒரு எக்ஸாம்பிள், ஒரு வருஷத்துக்கு நீங்கள் வந்து பணம் கட்டணும் அப்படின்னு ஒரு ECSல சைன் போட்டு கொடுத்துருக்கீங்க அப்படின்னா, அதுக்கு முன்னாடியே நீங்கள் ஒரு 2 மாதத்துலேயோ 3 மாதத்துலேயோ கட்டி முடிச்சிட்டிங்க, மீதி ஒரு 8 மாதம் பேலன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்களாவே வந்து டேரெக்டாக உங்களுடைய பேங்க்கில் நீங்கள் அப்ரோச் பண்ணி அதை வந்து கேன்சல் பண்ணிக்கலாம். ஸோ இது மூலமாக வந்து அந்த ECSஐ வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிக்கவும் முடியும். இது வந்து ECS debit அப்படிங்கிறது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ECS credit. இந்த ECS credit அப்படின்னா வந்து டெபிட் அப்படிங்கிறது நம்ம கொடுக்க வேண்டிய தொகை, கிரெடிட் அப்படின்னா நமக்கு வர வேண்டிய தொகை. நமக்கு வர வேண்டிய தொகையை நிறுவனத்திலிருந்து டைரெக்டாக வாங்கிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற மெத்தட் தான் அந்த ECS credit. Example பார்த்தோம் அப்படின்னா சம்பளம், பென்ஷன், இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ அது இல்லாமல் வந்து ஃபிக்ஸ்ட் டெபாசிட்டில் போட்டிருந்தீங்கன்னா அதுக்கு வர வேண்டிய வட்டியாக இருக்கட்டும், பங்கு சந்தையில் ஏதாவது வாங்கியிருந்தால் அதுக்கு வந்து மாதம் மாதம் வர வேண்டிய தொகையாக இருக்கட்டும். ஸோ இது மாதிரி வந்து பணத்தை வந்து நமக்கு வந்து கிரெடிட் செய்கிற முறை தான் அந்த ECS credit. So இதுக்கான சார்ஜஸ் பார்த்தீங்க அப்படின்னா பேங்கை பொறுத்து டிஃப்ரெண்ட் ஆகும். ஒவ்வொரு பேங்க்கும் ஒவ்வொரு மாதிரி சார்ஜஸ் வச்சுருப்பாங்க. இந்த ECS சேவைக்கான கட்டணத்தை வந்து நம்மள்ட்ட இருந்தே வாங்கிக்குவாங்க. அது எந்த நிதி நிறுவனத்தில் நீங்கள் கடன் வாங்குறீங்கனாலோ அவங்க வந்து உங்களுக்கு இந்த ECSக்கு எவ்வளவு சார்ஜஸ் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்தியிருப்பாங்க. இல்லாட்டியும் நீங்கள் அதை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ECS டெபிட்டில் வந்து நம்ம வந்து சார்ஜஸ் அமௌண்ட் வந்து நம்ம போடாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கு தனியாக ECS return சார்ஜஸ்லாம் இருக்குது. ஸோ அதை இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ECSலேயே வந்து 2-3 டைப் இருக்குது. என்ன அப்படின்னா ஒன்று வந்து நாச் ஃபார்ம். இந்த நாச் ஃபார்ம் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா மேனுவலாக நம்ம வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துருப்போம். அதை வந்து அவங்க பேங்க்கு அனுப்புவாங்க. அந்த கையெழுத்து சரியாக இருக்க பட்சத்தில் நம்மளுடைய ECS வந்து பாஸ் ஆகும். கையெழுத்து நம்ம தப்பாக போட்டிருந்தோம்னா அந்த ECS வந்து பாஸ் ஆகாமல் அது ரிஜெக்ட் ஆயிரும். அடுத்து பார்த்திங்கன்னா இ மேண்டேட். இ மேண்டேட் அப்படின்னா என்ன அப்படின்னா இந்த ECS method தான் அதுவும். அது வந்து டிஜிட்டல் சைன் அப்படின்னு சொல்லுவாங்க. OTP மூலமாகவோ அல்லது ATM card மூலமாகவோ நெட் பேங்கிங் மூலமாகவோ நம்ம வந்து அந்த ECS மெத்தடை வந்து கரெக்டான வழியில் வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ண முடியும். ஸோ இதுதான் ECS. சொன்ன தகவல் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது தகவல் உங்களுக்கு ஏதாவது இது சம்மந்தமாக தெரியப்படுத்தணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.